நாங்க கேக்குறது என்னன்னா, இவ்வளவு நாள் இந்த பண பிரச்சனை எல்லாம் இல்லாம இருந்தது.
அட்வொகேட் பேசுவாங்க, ஐயோ பத்து கோடி கொடுத்து வந்தாயா இந்த ஜட்ஜி, அங்கங்கெல்லாம் வந்து வாங்கி வந்தாயா அப்படின்னு அட்வொகேட்டுக்கு.
ம் ம் இப்படி பணம் கொடுத்து வரக்கூடிய நீதிபதிகள் எப்படி நியாயமா நடந்துக்குவாங்க?
அதனால தான் அவங்க வந்து ரொம்ப ரெசிஸ்ட் கண்டிஷன்ல இருந்து எப்ப அப்பா பத்து கோடி போட்டது வெளியேட்டு வரது, அந்த வட்டியோட திருப்பி கட்டுறது, எப்ப பர்மனெண்ட் ஆகுறது அப்படின்னு முதல்ல அதுல இருப்பாங்க.
ஆ
அவங்க வந்து பத்து கோடி கொடுத்து வர வேண்டிய தேவை இல்லையா?
ஆ
பத்து கோடி ரூபாய் பேங்க்ல போட்டுட்டு லீகல் கன்சல்டேஷன் ஆபீஸ் வச்சுக்கிட்டு ஒரு டிவியை போட்டுக்கிட்டு ஈஸி சேர்ல அழகா உட்காந்துருக்கலாமே.
ம் ம்
எதுக்கு பத்து கோடி கொடுத்து ஜட்ஜி போச்சு வர?
அதிகாரத்தின் மேல ஆசை இல்ல.
அதிகாரத்து மேல ஆசைன்னு சொல்றதை விட பணத்து மேல ஆசைன்னு சொல்லலாம்.
ம் இங்க பத்து கோடி கொடுத்தா நிறைய கோடி சம்பாரிச்சிட முடியும்.
எதை சம்பாதிப்பாங்க?
இப்ப இந்த பண பிரச்சனை எல்லாம் இருக்குங்க இல்லைங்க, எப்படி பணம் வருது இப்பவும்? இப்போ யாருக்கிட்டையுமே காசு இல்லையே.
அது எனக்கு
என்ன பேங்க்ல ரெண்டு லட்சத்துக்கு மேல எடுக்க முடியாதுங்களா? மூணு லட்ச ரூபா வரலும் கேஷா நாம ஒரு பொருள் வாங்கலான் இருந்தது, அதையும் ரெண்டு லட்சமா குறைக்க போறாங்கிறாங்க. எப்படி பண்றாங்க? ஊர்ல யாருக்கிட்டையுமே காசு இருக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் clever ஆன்சர், அண்டர்டேக்கிங்.
சரி, அண்டர்டேக்கிங் தான்.
ஃபண்ட்ஸ் மொபிலைஸ் ஆனவுடனே பொறுத்துக்கலாம்.
ஓகே, ஒரு ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் நடந்துட்டு தான் இருக்கு, இப்போ நடந்துட்டு தான் இருக்கு.
ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் நடந்துட்டு நடந்துட்டு நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன் ஆக்ட் வந்துருச்சு, எனாக்ட் பண்ணிட்டாங்க.
ம்
அந்த ஆக்டை வந்து கொண்டு வரது எல்லா ஸ்டேட்டும் கன்சென்ட் கொடுத்துட்டாங்க.
சரி.
பார்லிமெண்ட், லோக்சபா, ராஜ்யசபா யுனானிமஸா பண்ணிச்சு.
ம்
பிரைம் மினிஸ்டர் நல்லா ஆக்ட் கொண்டாந்தார் நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன். இந்தியாவுக்கு வேண்டிய ஹைகோர்ட் நீதிபதிகளும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளும் நியமித்து ஏழு பேர் கொண்ட குழு வச்சார். அதுல ஒரு தலித்தை போடுவார்.
ம்
இந்தியாவில் இருக்கிற நீதிபதிகளை நியமிக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு ஒரு தலித் அந்த இடத்துல வந்தாக்க எவ்வளவு இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்க. பெரிய விஷயம் அது,
பெரிய விஷயம்.
பெரிய போஸ்ட் அது. அந்த அதை வந்து ஆக்ட் வந்து consent President of India consent கொடுத்து நோட்டிபிகேஷன் வந்தது. சூ மோட்டாவா இவங்களா வந்து கலேஜ் சிஸ்டம் தான் இருக்கும், நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன் டிசால்வ் பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்
பண்ணாங்க இல்லையா? ஆனா கேஸ் வந்து union government versus collegium,
college.
union government versus collegium. அப்ப எப்படி கொலிஜியம் அந்த கேஸை விசாரிப்பேன்?
ம் கரெக்ட்.
எகைன் இந்த மேட்டர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு தான் போகணும்.
ஆ
அப்ப கொலிஜியம் அந்த கேஸை எடுத்து வச்சது கொலிஜியத்துக்கு ஃபேவரா தான் எழுதிக்கிட்டேன் ஜட்மெண்ட்.
சரி. ம்
நீங்களே எழுதிக்கிட்டீங்க ஜட்மெண்ட், அதான கேஸ்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதித்துறையினுடைய செயல்பாடு அறவே சரியில்லை அப்படிங்கிறது தான் நீங்க சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு.
கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் அதிருப்திக்கு ஏற்பட்டுடுச்சு மக்களுக்கு.
எயிட்டி பர்சன்டா?
எயிட்டி பர்சன்ட் போயிடுச்சு.
எயிட்டி பர்சன்ட்ங்கிறது நீங்க சொல்றது ரொம்ப ரேஷியோ ஜாஸ்தி.
ரொம்ப ரொம்ப Collapsed collapsed collapsed. Advocate அங்கிருந்து ஒரு கிளைண்ட் வராருன்னா அவரே அட்வொகேட் ஃபீஸ் பண்ணிட்டு வந்துருவார்.
ஓகே,
ஒரு கேஸ் ஹைகோர்ட்ல போறதுக்கு. அது ஏன் சொன்னா அவர் சொந்தக்காரர் ஜட்ஜி இந்த போர்ட்போலியோ பார்க்கறாரு, இவர் வச்சு சரியாயிடும். அவர் ஜூனியர், இவர் வச்ச கேஸ் ஆர்டர் ஆயிடும், ஆர்டர் ஆயிடும்.
ஆர்டர் ஆயிடும். ம்
அப்படி அந்த சிஸ்டமேட்டிக்கா வந்து ஒரு அட்வொகேட்டை பார்த்த உடனே நல்ல அட்வொகேட் நல்ல வாதாடுவார்னு கொடுக்க மாட்டாங்க. இந்த அட்வொகேட்டுக்கும் ஜட்ஜுக்கும் கனெக்ஷன் இருக்குது,
ஆ
இவர் அவர் ஜூனியர், இவர் அவர் மாமா, இவர் மச்சான், இவர் வச்சா உடனே ஆர்டர் ஆகிடும்.
சரி, ம், அப்படிதான். இதை தாண்டி நிறைய புரோக்கர்ஸ் வேற இருக்கிறாங்க இருக்காங்க அவங்கள பிடிச்சாலும் வேலைக்கு ஆயிடும்.
இப்போ புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க இருக்காங்க அவங்கள பிடிச்சவங்க இருக்காரு. அவங்களை பிடிச்ச ஆர்டர் உங்க வீட்டுக்கு வந்துடும், கையெழுத்து போட்டு போங்க சார், நாங்கள் வந்து கொடுத்தோம் ஆர்டர். நீங்க ஏன் சார் கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க? சார்ட்ட சொல்லுது, உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குங்க சார், ஏன் சார் கோர்ட்டுல பக்கத்தில் கையெழுத்து போட்டு ஃபீஸ் பணம்லாம் கட்டிட்டு போங்க, இங்கே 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 இவ்வளோ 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 மொத்தம் கட்டிட்டு போங்க, நான் ஆர்டர் சாயங்காலம் எட்டு வந்துடுறேன்,
வீட்டுக்கே ஆர்டர் வந்துருங்களா?
வீட்டுக்கு ஆர்டர் வந்துடும்.
அப்படியா?
ஆ புரோக்கர் காட்டி விட்டேன் உங்களுக்கு.